நேரத்தில் நடப்பது அல்ல வெற்றி. நாம் ஒன்றை அல்லாஹ்விடத்திலே வேண்டுவோம், எத்தனை ஆண்டு காலமாகவும் வேண்டுவோம், அல்லாஹ் தரவில்லையே என்று நாம் நிந்தித்துக் கொள்வோம். அவ்வாறு இல்லை. ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்க போதுமானவனாக இருக்கின்றான். துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கான மூன்று நிலைகளிலே ஒன்று, நாம் கேட்பதை உடனே அல்லாஹ் தருவான், இது ஒன்று. இன்னொன்று, நாம் கேட்போம், அல்லாஹ் நாம் கேட்பதை அல்லாஹ் தரமாட்டான். ஆனால் நமக்கு ஏதாவது ஒரு முசீபத்துகள் நிகழ இருக்குமே ஆனால் நாம் கேட்ட அந்த துஆவின் மூலமாக அந்த முசீபத்தை அல்லாஹ் போக்குவான். மிகப்பெரிய பாக்கியம் அது, மிகப்பெரிய பாக்கியம். இரண்டு, இந்த இரண்டு நீங்களாக இந்த இரண்டுமே நமக்கு கிடைக்காமல் இன்னும் ஒன்று, அது ஆகிரத்திலே, அது அதை விட மிகப்பெரிய பாக்கியம். ஏனென்றால் இது உலகத்தினுடைய நம்முடைய வாழ்க்கையினுடைய தலையாய நோக்கமே ஆகிரத்தை அடிப்படையாக வைத்ததானே. ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஆகிரத்திலே மக்கள் அனைவர்களுமே அங்கலாய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் யா நப்சி யா நப்சி, என்னுடைய நிலை என்னவோ என்று ஒவ்வொரு நபர்களும் பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நாம் ஒன்றை கேட்டோம் என்பதற்காக வேண்டி தராமல் இருந்தானே, நாம் ஒன்றை கேட்டோம் என்பதற்காக வேண்டி அந்த முசீபத்தை கூட நீக்காமல் இருந்தானே, அந்த ஒன்று நமக்காக வேண்டி காத்திருக்கும். சகோதரா வா என்று நாம் அழைக்கப்படுவோம். நீ கேட்டாய், உனக்காக வேண்டி உண்டான நிலையை ஆகிரத்திலே தருகிறேன் என்று ரப்பு சுப்ஹானஹு மிகப்பெரிய பரிசு, அல்லாஹ்வின் நல்லடியார், மிகப்பெரிய அன்பளிப்பு ஆகிரத்திலே கிடைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அருள் என்பது அது எல்லோராலும் ஆதரவு வைக்க வேண்டிய ஒன்று. ஆனால் அது சில நபர்களுக்கு தான் கிடைக்கும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஆகிரத்திலே அவனுடைய அபரிமிதமான பரக்கத்தை பெறக்கூடியவர்களாக, அவனுடைய ரஹ்மத்தை பெறக்கூடியவர்களாக, அவனுடைய மக்ஃபிரத்தை பெறக்கூடியவர்களாக ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. நாம் ஒன்றை நினைப்போம், நடக்கவில்லை என்பதற்காக வேண்டி எந்த கட்டத்திலும் நிராசையாகி விடாதீர்கள். அல்லாஹ்வே சொல்லுவான், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். என்னுடைய அருளிலிருந்து, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், என்னுடைய அருளிலிருந்து நீங்கள் என்றைக்கும் நிராசையாகாதீர்கள். யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக உங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நான் மன்னிப்பேன் என்கின்றான். நம்முடைய தலையாய நோக்கமே, நாம் எதை கேட்பதாக இருந்தாலும் நம்முடைய முதல் கேள்வி என்ன அல்லாஹ்விடத்திலே? பாவ மன்னிப்பு தானே. பாவ மன்னிப்பை அல்லாஹ் தந்து விட்டாலே எல்லாவற்றையும் அல்லாஹ் நமக்கு தருவான். வாக்களிக்கின்றானே. நீ பாவம் செய்தாயா, நீ இறை மறுப்பில் இருந்தாயா, நீ இறைவனை நிராகரிக்கக்கூடிய, இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய நிலையில் இருந்தாயா, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நீ தௌபா செய்து ஈமான் கொண்டு தௌபா செய்தால் உன்னுடைய பாவத்தை நான் மன்னிப்பேன், உன்னுடைய அமலை நான் ஏற்றுக்கொள்ளுவேன், உனக்கு சொர்க்கத்தை நான் உனக்கு தருகிறேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களித்திருக்கிறான். நமக்கு வாக்களித்ததை நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கான ரிஸ்கை நமக்கு தந்து விட்டான். என்ன தக்தீரிலே உண்டோ தந்த அந்த ரிஸ்கிலே நாம் மன நிறைவு கொள்ள வேண்டும். நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பொருளாதாரத்திலே நம்மை விட கீழே உள்ளவர்களை தான் பார்க்க வேண்டும் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். மரியாதைக்குரிய பெருமக்களே, எத்தனையோ மக்கள் எந்த எந்த நிலையில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த புனிதமான நாளிலே ஈதை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் முன்னாடி வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிருபை செய்வான். வரக்கூடியவர்கள் விரைந்து வாருங்கள். மரியாதைக்குரியவர்களே, ரமலானை நாம் முடித்திருக்கிறோம். இந்த ரமலானை முடித்த கையோடு ரமலானிலே செய்த நாம் வைத்த அந்த நோன்புகளிலே ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்குமே ஆனால் அந்த குறைபாடுகளை நீக்குவதற்காக வேண்டி ஒரு ஃபித்ரா சதக்காவையும் நாம் கொடுத்துவிட்டு நம்மால் முடிந்த அளவு தான தர்மங்களை நாம் செய்திருக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஃபித்ராவை கொடுத்து விட்டு தான் நாம் வந்திருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகைக்கு முன்பாக, ஈதுடைய தொழுகைக்கு முன்பாக ஃபித்ராவை நீங்கள் கொடுத்து விடுங்கள். ரமலானிலே செய்த சின்னஞ்சிறு குறைகளுக்கும் சின்னஞ்சிறு தவறுகளுக்கும் அது பரிகாரமாக இருக்கும் என்றார்கள் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சதக்காவையும், அதாவது நம்மால் முடிந்த அளவு ரமலானிலே ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அபரிமிதமான ரிஸ்கிலிருந்து நாம் கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். நம்மால் முடிந்த அளவு கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். தொழக்கூடிய இந்த நேரம் வரையிலும் நாம் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான வழியையும் சொல்லித் தந்தார்கள். நீங்கள் தொழ செல்லுகின்ற பொழுது, ஈதுக்காக வேண்டி, ஈதுடைய தொழுகையை தொழுவதற்காக வேண்டி நீங்கள் செல்லுகின்ற பொழுது ஒரு வழியாக செல்லுங்கள், திரும்பி வருகின்ற பொழுது இன்னொரு வழியாக வாருங்கள். எதற்காக? வெறுங்கையோடு செல்வதற்காக அல்ல, சதகா செய்வதற்காக. அதற்கான ஒரு வழி, அதாவது தர்மத்தினுடைய நிலைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதன் நாம் தொழ வருகின்ற பொழுதும் கூட துஆக்களோடு தான் நாம் வருகின்றோம்.